Tube Tamil வணக்கம். இனிமேல் அணுகுண்டு மிரட்டல்களும் ஆயுத மிரட்டல்களும் உலக அரங்கில் எடுபடாத 21ஆம் நூற்றாண்டின் இன்னொரு புதிய நதி பாய ஆரம்பித்திருக்கின்றது. கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக நியூ டெல்லியில் இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இணைந்து உருவாக்கிய தடையற்ற பிரம்மாண்டமான வர்த்தக வெற்றிக்கு பின்னதாக இப்பொழுது பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் அமெரிக்காவை புறந்தள்ளி சீனாவை சென்றடைந்திருக்கின்றார். சீன அதிபருடன் இவர் பேச இருக்கின்றார். கடந்த 8 வருடங்களுக்கு பின்னதாக பிரிட்டனினுடைய பிரதமர் ஒருவர் சீன மண்ணில் கால் வைக்கின்ற முக்கியமான சம்பவமாக இருக்கின்றது. மற்றவர்கள் சீனாவில் சென்று இறங்கினால் அது பாரிய பிரச்சனை அல்ல. எப்படி ரஷ்யாவும் சீனாவும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகளாக இருக்கின்றனவோ அதுபோல பிரிட்டனும் அமெரிக்காவும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகளாக இருக்க இப்பொழுது பிரிட்டன் சீனாவிடம் சென்று இறங்கி இருப்பது ஒரு புதிய திருப்பமாகவும் அமெரிக்காவிற்கு அதிர்ச்சியாகவும் இருக்கின்றது. இதை தொடர்ந்து பல உலக தலைவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சீனா செல்ல இருக்கின்றார்கள். சீனாவுடன் புதியதொரு வர்த்தகம் ஆரம்பமாக போகின்றது. இது வேறொரு விதமாக அமைய போகின்றது. ஆகவே டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி கொள்கைகளும் பிடிவாதமும் ஆக்கிரமிப்பும் விட்டு கொடுக்காத தன்மைகளும் அமெரிக்காவை விட்டு அற்ற நீர் குளத்து அறுநீர் பறவைகளாக ஐரோப்பிய நாடுகளும் தென் அமெரிக்க நாடுகளும் சீனாவின் பக்கமாக பறந்து கொண்டு இருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இதில் என்ன நடைபெற்றிருக்கின்றது என்பது அடுத்து பார்க்கலாம். ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியா முடிந்து இப்பொழுது அடுத்த அத்தியாயம் ஆரம்பித்திருக்கின்றது. பிரிட்டன் பிரதமரனுடைய சீன பயணம். இங்கு வர்த்தகம் அல்ல முதன்மை, சீனாவுடன் இருக்கின்ற உறவை மேம்படுத்துவதே இந்த பயணத்தின் முக்கிய எல்லை. அதாவது 55,000 சதுர மீட்டரில் சீனாவினுடைய புதிய தூதராலயம் இங்கிலாந்தின் தலைநகர் லண்டனின் இதய பகுதியில் அமைய இருக்கின்றது. இது புதிய உறவினுடைய பரிமாணம் உலகில் எங்கும் இல்லாத அளவிற்கு பிரமாண்டமான தூதராலயத்தை சீனா லண்டனில் அமைப்பதும் அதை அமைக்க லண்டன் இணங்கி இருப்பதும் அமெரிக்காவிற்கு பலத்த கேள்வியையும் உலக ஒழுங்கு மாற்றம் என்பதை அமெரிக்கா தீர்மானிப்பது என்பதை விட அமெரிக்காவை தவிர்த்து மற்றவர்கள் தீர்மானிக்கின்றார்கள் என்ற இலக்கை நோக்கி இந்த சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சீனாவினுடைய ஹேக்கர்கள் பிரிட்டனினுடைய பாராளுமன்றத்தின் மீது நடத்திய இரகசியமான தாக்குதல்கள், பிரிட்டனை உளவறிதல் போன்ற விடயங்களில் இரண்டு தரப்பிற்கும் இடையே நம்பிக்கை இல்லாத வெற்றிடம் ஒன்று இருக்கின்றது. ஆனாலும் கூட பிரிட்டன் தான் செய்கின்ற வர்த்தகத்தில் மூன்றாவது பெரிய இடத்தில் சீனாவையே வைத்திருக்கின்றது. இந்த இடைவெளியை களைந்து விடுவோமாக இருந்தால் சீனா குறித்த அச்சம் இல்லாமல் போய்விடும். சீனா குறித்த அச்சம் இல்லாமல் போகின்றதானது பொருளாதாரத்தில் மேலும் ஒருபடி பாய்ச்சலுக்கு துணையாகவும் அமைந்துவிடும் என்றும் பிரிட்டன் கருதுகின்றது.
சீனாவுடனான உறவு முக்கியம், காத்திரமான புதிய பொருளாதார ஒழுங்கையும் ஏற்படுத்த வேண்டும் என்று பிரிட்டன் கூறுகின்றது. 2018ஆம் ஆண்டுடன் ஒப்பிட்டால் 2025ஆம் ஆண்டு வர்த்தகத்தில் சீனா பிரிட்டனுடைய வர்த்தக சமநிலையில் சீனாவிற்கு வாய்ப்பாகவே மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. சீனாவிற்கு லாபமாக 145 மில்லியன் குரோனர்கள் இருந்தது 2018இல். 2025இல் அது 360 மில்லியன் குரோனர்களாக இடைவெளி கூடியிருக்கின்றது. எனவே இடைவெளியை சமப்படுத்துகின்ற புதியதொரு ஒப்பந்தமும் வேறு சில காத்திரமான விடயங்களையும் அதற்குள் கொண்டு வர வேண்டும் என்று பிரிட்டன் பிரதமர் கருதுகின்றார். பிரிட்டன் பிரதமரனுடைய இந்த பயணமானது ஒரு புதிய நீரோட்டத்தை ஏற்படுத்தியதை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்பினுடைய மிரட்டல், சீனாவுடன் வர்த்தகம் செய்வீர்களாக இருந்தால் 100% வரி அடிப்பேன் என்று மிரட்டிய பின்னரும் அதை தூக்கி வீசிவிட்டு கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே சீனா நோக்கி இந்த வாரம் புறப்படுகின்றார். அவர் மேலும் சில தெளிவான கருத்துக்களை கூறுகின்றார். இனி கனேடிய மக்கள் கட்டிடத்துறையில் கனேடிய பொருட்களையே வாங்க வேண்டும், மேட் இன் கனடா என்பதை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று கூறியிருப்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய வரிக்கு எதிராக கனடா தன்னுடைய போர்க்குரலை ஆரம்பித்து விட்டதன் அடையாளமாக இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து ஜெர்மனியினுடைய சான்சலர் ஃபிரெட்ரிக் மேட்ச் அடுத்த பயணத்தை ஆரம்பிக்க இருக்கின்றார். சீனா நோக்கி அடுத்த வாரம் நடைபெற இருக்கின்றது. ஜெர்மன் சீன உறவில் ஏற்படுகின்ற புதிய மாற்றமாக இருக்க போகின்றது. டென்மார்க்கிலிருந்து டென்மார்க் தொழிலமைச்சர் தலைமையிலான குழு மோர்டன் புஸ்கோவ் தலைமையில் புறப்படுகின்றது இந்த வாரம் சீனா நோக்கி. சீனா செல்ல சீனாவுடன் புதிய வர்த்தகத்தை ஏற்படுத்த டேனிஷ் நிறுவனங்கள் வரிசை கட்டி இப்பொழுது நிற்கின்றன. இந்த விவகாரத்தில் முக்கியமான விடயம், சீனாவை நம்பி ஐரோப்பியர்கள் பயணம் செய்வது ஆபத்தானது என்று அமெரிக்காவினுடைய CIA முன்னாள் அதிகாரி குறிப்பிடுகின்றார். சீனாவினுடைய 55,000 சதுர மீட்டர் பரப்பளவுள்ள புதிய தூதராலயம் பலவேறு உளவறியும் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான ஒரு ஐரோப்பிய சென்டராக அமைய போகின்றது என்று அவர்கள் தங்களுடைய கருத்தை கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய நவீன கருவிகளுக்கு பிரமாண்டமான ஒரு சென்டர் தேவை என்ற அவசியம் இல்லை. சீனா தன்னுடைய பணிகளை ஐரோப்பா நோக்கி பிரம்மாண்டமாக விஸ்தரிப்பதற்கு இந்த முயற்சியை எடுத்திருக்கின்றது. இது சீனாவினுடைய ஒரு முக்கியமான காய் நகர்த்தலாகவும் இருக்கின்றது. முன்னாள் CIA உறுப்பினர் பீட்டர் மேட்ஸ் கூறுகின்ற பொழுது, இவ்வளவு காலமும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களும் ஐரோப்பிய நாடுகளும் ஆழ்ந்த உறக்கத்தில் கிடக்க சீனா எங்கோ வளர்ந்து விட்டது, இப்பொழுது தாறுமாறாக துடித்து புதைத்து சீனாவிடம் ஓடுகின்றார்கள் என்று கேலியாக கூறியிருக்கின்றார். மேத்யூ ரொப்பின் டொனால்ட் ட்ரம்பினுடைய சீன பிரிவு அதிகாரி கவலை வெளியிட்டிருக்கின்றார். சர்வதேச விவகாரத்தில் எப்படி பேசுவது எப்படி நடப்பதென ஐரோப்பிய தலைவர்களுக்கு போதிய அறிவில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். பெருமாபத்தில் மாட்டிக்கொள்ளப் போகின்றார்கள் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. சீனா ரஷ்யாவை கையாளுவதில் அனுபவமும் செயற்திறனும் ஐரோப்பிய தலைவர்களுக்கு போதாது என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. மேலும் அவர் குறிப்பிடுகின்ற பொழுது ஐரோப்பா இழைத்த தவறுகளுக்கு ஒரு உதாரணம் 5G கட்டமைப்பை ஏற்றுக்கொண்டதும் சீனா அதற்கான பணியை தொடங்கியதும் அதன் மூலமாக அனைவரையும் சீனா உளவறியும் என்பதை அறிந்து அதன் பின்னர் ஜெர்மனி அதை நிறுத்தி கொண்டதும் தொடங்குகின்ற பொழுது முன் யோசனை இல்லாமல் செய்கின்ற வேலைகளுக்கு ஐரோப்பிய தலைவர்கள் புகழ் பெற்றவர்கள் என்பதற்கு ஜெர்மனியினுடைய இந்த தவறே போதும் என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். மேலும் சீனா அமெரிக்கா மோதலில் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவினுடைய பக்கமாக நின்று செயற்படாமல் நடுநிலை வகிக்குமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது டொனால்ட் ட்ரம்பினுடைய அழுத்தங்கள் மேலும் படுமோசமாக அதிகரிக்கும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். மேலும் இப்படியான நீங்கள் எதற்காக 2013ஆம் ஆண்டு ஜெர்மனிய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கலினுடைய கை தொலைபேசியை ஒட்டு கேட்டீர்கள் என்று அவரை விசாரித்த பொழுது அந்த ஒட்டு கேட்டலும் அதில் பெற்ற தகவல்களின் அடிப்படையில் தான் இப்பொழுது கிரீன்லாந்தை வேண்டும் என்று கேட்க வேண்டிய நிலைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம் என்ற கருத்தையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் எதை ஒட்டு கேட்டார்கள் என்பதை சரியாக அவர்கள் விண்டுரைக்கவில்லை. ஆனால் அமெரிக்காவினுடைய NSA பிரிவு ஜெர்மனி, பிரான்ஸ் உட்பட சாதாரண குடிமக்களினுடைய உரையாடல்களை எல்லாம் பாரிய இயந்திரத்தின் மூலமாக அப்படியே சேர்த்தெடுத்து ஐரோப்பாவினுடைய தலைமை கருத்து என்ன, அவர்கள் எங்கே செல்லுகின்றார்கள் என்கின்ற அவர்களுடைய உரையாடல்களினுடைய முள்ளந்தண்டை ஆதாரமாக வைத்து இது அமெரிக்காவிற்கு நன்மை தருமா தீமை தருமா என்பதை கண்டறிவதற்கு அதை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவினுடைய அரசு இதை செய்ததும் இப்படியான ஒரு காரியத்தை அம்பலத்திற்கு வராமல் செய்வதற்குரிய ஆற்றல் இல்லாமல் செய்து அமெரிக்காவினுடைய உளவு பிரிவினர் அகப்பட்டு கொண்டதும் அதைத் தொடர்ந்து அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா என்று ஒபாமா சொல்லி முடித்ததும் பழைய கதையாக இருக்கின்றது. தொடர்ந்து ஏஞ்சலா மேர்க்கல் அமெரிக்கா உள்ளே வராமல் தலைவர்களுக்கான சிறப்பு நெட்வொர்க் வலையாக்கம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று பேசியதும் அதனால் உருவாகிய சிக்கல்களும் அதற்கு பின்னர் நடைபெற்ற சம்பவங்களாகும். மேலும் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் ரஷ்ய மொழி பேசுகின்ற ஏஞ்சலா மேர்க்கலுக்கும் இடையே இருந்த உரையாடலும் நட்புறவும் தான் நோர்ட் ஸ்ட்ரீம் என்கின்ற எரிவாயுவை ஜெர்மனியில் இறக்கியது. ஆனால் ரஷ்ய அதிபர் ஏஞ்சலா மேர்க்கலையும் ஏமாற்றி இருக்கின்றார் என்று அவர் சமீபத்தில் பேட்டியில் கூறியிருக்கின்றார். இவ்வாறு பிரிட்டனினுடைய இந்த பயணம் புதியதொரு அலையை கிளப்பி விட்டிருக்கின்றது. இந்த அலை இத்துடன் நின்றுவிடப் போவதில்லை. இது தொடக்கம். மேலும் பல புதிய அலைகள் வரப்போகின்றன. ஆனால் இதில் யாருடைய நியாயம் சரி என்று கேட்டால் இந்த கருத்துக்களை கூறுகின்ற அனைவரையும் பட்டியலிட்டு பார்ப்போமாக இருந்தால் இவர்களில் யாருமே தாங்கள் செய்தது பிழை என்பதை ஒப்புக்கொண்டு அதற்கு பின்னர் மற்ற நியாயங்களை பேசியவர்களாக இல்லை என்பது இவர்களுடைய பலவீனமாக இருப்பதையும் இவர்கள் சொல்வதை நம்பி இதுதான் சரியென முடிவு செய்ய முடியாத சூழலும் இருப்பதை மறுப்பதற்கும் இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.